ஏய், என்ன இவ்வளோ கேவலமாக இருக்கிற?
நான் ஏன்டா கேவலமாக்குறேன்? நீ தாடா பரதேசி, பரதேசி நாய் பழகுறடா.
ஆ சரி, நீ நல்லா இருந்தா தானே அது மாதிரி சொன்ன. இப்போ எதுக்கு நீ ட்ரெஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிற?
டேய், எனக்கு என் பர்த்டேடா, அது கூட தெரியாம எங்கடா ஊர் சொத்து வர பரதேசி? மரியாதை பெண் கேக் வெட்டி ஆகணும்.
நீ எது கேக் வேணுமா? அதெல்லாம் உனக்கு வாங்கிட்டு வந்தே தர முடியாது. பே. ஏய், எதுக்கு அப்படி மூஞ்ச சோகமாக வைக்கிற? ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இது தெரியாமல் நான் இருப்பேனா? இன்னைக்கு உனக்கு பர்த்டே, அது எனக்கு தெரியும். இப்போன்னா உனக்கு கேக்கு தானே வேணும்? கண்ணை மூடு.
ஐ சரி.
லடுக்குட்டி, இந்தா கேக்கு. Happy birthday.